வணக்கம் மக்களே, welcome to Radha's world. இன்னைக்கு திருவாலங்காடு சிவன் கோயில் போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சிவனை வணங்குறதுக்கு முன்னாடி சிவன் கோயில் பக்கத்துலேயே வந்து காளி கோவில் இருக்கு. அங்கே காளியை வணங்கிட்டு தான் வந்து சிவனையே வந்து வணங்கணும். கோவில் உள்ளே போன உடனே மாடுலாம் இருக்குங்க. நம்ம வெளியே வந்து புல் விற்கிறாங்க, வாங்கி அந்த மாட்டுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம். சிவபெருமானும் காளியும் வந்து நடனமாடிய தலம் இது. காளி வந்து ரெண்டு அரக்கர்களை வந்து அழிச்சிட்டு ரொம்ப உக்கிரமா இருந்தாங்க. அப்ப ரெண்டு முனிவர்களின் வேண்டுகோளுக்கு வந்து இணங்கி சிவபெருமான் வந்து காளியுடன் நடனம் வந்து ஆடினாரு. அப்ப வந்து காளியை வந்து அவர் தோற்கடித்து அவர் வந்து வென்றுட்டாரு. அப்ப காளியோட கோபம் வந்து அடங்கிடுச்சு. அப்ப வந்து சிவபெருமான் வந்து காளிக்கு வந்து அருள் செய்து இங்க வந்து எழுந்தருளியுள்ளார். சிவன் கோயில் பக்கத்துலேயே தான் அங்கே வந்து காளி கோவில் இருக்கு. இங்க வந்து காரைக்கால் அம்மையார் வந்து தலையால் நடந்து நடராஜ பெருமானின் திருவடி கீழிருந்து சிவனாந்த இன்பத்தை வந்து அனுபவித்து கொண்டிருக்கும் தலம் இது. இந்த கோயில் வந்து பஞ்சபூத தலங்களில் உள்ளது. சிவபெருமானின் 5 சபைகளில் வந்து இது வந்து ரத்ன சபையாகும். இந்த கோயில் வந்து
பார்க்கறதுக்கே அவ்வளோ பழமையாக அழகாக இருக்குங்க இந்த கோவில். வெளியிருந்து பார்க்கறதுக்கு இந்த கோயில் என்னவோ சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கோவில் உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ பெரிய கோயிலுங்க இது. கோவிலை சுற்றி நிறைய வந்து கிளிகள்லாம் இருக்குங்க. அதுங்க கத்துற சவுண்டு வந்து அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குது மனசுக்கு. இந்த கோவிலை பற்றி நான் கேட்டு படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதில் என்ன தப்பு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.